ஸோ கைஸ் கேட்டுக்கோங்க, ஐடியில் இருந்தீங்கன்னா ஜப்பான் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். கைஸ் ஏழு தக்காளி எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி எண்பது எண்ணெய், கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ரூபா வரும்.
டெய்லி ஃப்ரை இல்லை, தேவைப்படும். ஓகே, ஸ்டாக்காக வச்சுருப்போம் நம்ம.
தேவைப்படும், ரெண்டு லிட்டர் தேவையா ப்ரோக்கு. ஆ கைஸ் இங்கே மஷ்ரூம்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
எவ்வளோ பெருசாக இருக்குவாங்க,
எங்கள் வீட்டில் மஷ்ரூம் கிரேவி வைக்க சொன்னால் எங்கள் அம்மா வெறும் கிரேவி மட்டும் தான் வைப்பாங்க, மஷ்ரூமே கிடைக்காது. கைஸ் வெறும் பத்து ரூபா பீன்ஸு, பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டேது, ஏழு ரூபா தான் கொடுப்பேன். கைஸ் பால்லே எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்க. காசு இருக்கு.
பத்து மடங்கு இருக்குன்னா ஆப்வியஸ்லி சேலரி பத்து மடங்கு இல்லைனாலும் ஒரு அஞ்சு மடங்காக சேலரி அதிகமாக இருக்கும்.
ஆமாம், ஆ கேட்டுக்கோங்க. இங்கே வெங்காயம் முந்நூறுரூவா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி சேலரியும் கொடுக்குறாங்க.
இதுதான் முக்கியம்.
Are you ready to rock? Are you ready to rock? Are you ready to roll? Are you ready to rock?
Guys இப்போ நம்ம வந்து ஒரு ஜப்பானில் மார்க்கெட்டில் இருக்கோம். ப்ரோ வந்து இங்கே தானே ஸ்டே பண்ணியிருக்காரு. இப்போ இங்கே இருக்க விலைவாசிலாம் எவ்வளோ இருக்குது, அதாவது நம்மளோட fruits, grocery items, vegetables, so இங்கே வாழ்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது, அண்ட் ப்ரோ இது எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, எப்படி இங்கே சர்வை பண்ணுறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரோ நிறுத்தி என்கிட்ட காமிச்சது ஆப்பிள். ஆப்பிளோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? இந்த நாலு ஆப்பிள் அறுநூத்தம்பது எண்ணு. கைஸ் எலுமிச்சை பழம் மாதிரி இருக்க ஆரஞ்சு ஒரு பாக்ஸு ஐநூற்றி நாற்பது எண்ணு. மஸ்கு மெலன் பாருங்க, ரெண்டு மஸ்கு மெலன் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது எண்ணு. நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுவீங்க?
மஸ்குலன் நான் வந்து ஆப்பிளுக்குன்னே ஒரு கடை இருக்குது இங்கே, கியோ கியோமுன்னு.
சரி சரி,
அங்கே அங்கே வந்து எழுநூற்றம்பது எண்ணுக்கு இன்னும் நிறைய ஆப்பிள் கிடைக்கும்.
நிறைய ஆப்பிள் கிடைக்கும்.
ஸோ எங்களுக்கு தெரியும் எந்தெந்த பொருள் எங்கெங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு.
ஆ ஆ சரி, ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குவோம். இது எவ்வளோ தரலாம் நம்ம ஊர் காசுக்கு?
அது கிரேப்ஸ் எவ்வளோ? இது என்ன ஒரு நூற்றம்பது ரூபா கொடுக்கலாம்.
எவ்வளோ? ஆ அறுநூற்றம்பது எண்ணு
இப்போ கைஸ் அறுநூற்றி நாற்பத்தெட்டு எண்ணு திராட்சைக்கு.
ஐம்பது
கிவி பழம் ஐநூற்றி நாற்பது எண்ணு.
கிவி பழம் அஞ்சு ஐநூற்றம்பது நாற்பது. அப்புறம் பீச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஒரு ஒரு பா பாக்ஸ்.
ஆமாம்.
ஆமாம், ரெண்டு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி எண்ணு ஆயிரம்.
ம் தக்காளி ப்ரைஸ் தான் ப்ரோ ஒரே பிரச்சனையாக இருக்காங்க. கைஸ் ஏழு தக்காளி எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி எண்பது எண்ணு, கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ரூபா வரும். ஆறு தக்காளி அறுநூத்தி ஐம்பது ரூபா கேட்குறானுங்க.
ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அங்கேயும் தக்காளி தான்
அதுவும் தக்காளி. கைஸ் இந்த இந்த தக்காளி வந்து நாலு தக்காளி முந்நூற்றி முப்பது எண்ணு.
முந்நூற்றி முப்பது. ஏன் டிஃப்ரென்ஸ்னால் அது வந்து இப்போ காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி நம்ம ஊரில் காஷ்மீர் ஆப்பிளுக்கும் சென்னை ஆப்பிளுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி அது ஹொக்கைதோ டொமேட்டோன்னு சொல்லுவாங்க நார்த்தில்.
ஆ ஆமாம். ஆ ம் ம்
அதனால் ஆயிரம் எண்ணம் அது. இது வந்து சும்மா லோக்கல் பக்கத்துலேயே விளைவிச்சது முந்நூற்றி முப்பது. இது ஓகே, இது நாங்கள் வாங்குவோம்.
ஆ இந்த மாதிரி வாங்குவீங்க.
இந்த மாதிரி தான்
இப்போ அந்த நாலு தக்காளி எத்தனை கேஜி கேஜி இருக்கும்?
அரை கிலோ இருக்கும்.
அரை கிலோ தக்காளி முந்நூற்றி முந்நூறு என்னன்னா நூ நூற்றி இரநூறுவா, One eighty rupees guys.
ஆமாம், முந்நூற்றி முப்பது நம்ம ஊர் காசில் ஒரு இரநூறுவா, ஒன் eighty rupees.
இல்லை நான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணவே மாட்டேன், உங்களுக்கே நல்லா தெரியும் நம்மளை அஞ்சு வருஷம் நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. பட் இருந்தும் ப்ரோ கூட நான் ஒரு ஃபைவ் டேஸாக இருந்தேன். அவங்க வந்து வீட்டில் தான் சமைச்சு சாப்பிட்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க சம்பாதிக்கிறதுக்கும் அவங்களோட எப்படி அவங்களோட லைஃப் போகுது, இங்கே எவ்வளோ செலவு பண்ணுறாங்க மாதத்துக்கு அப்படின்னு நம்ம அதை பற்றிலாம் நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா அம்மா வந்து அம்மா தான் பார்த்துப்பாங்க அது எல்லாத்தையும். நம்ம கடை கூட போய் வாங்கி கொடுத்தது கிடையாது. பட் இருந்தாலும் அம்மா பேசிப்பாங்களே, பா இது இவ்வளோ விலைவாசி விற்கிது, அது என்ன இவ்வளோ ஆயிடுச்சு, பால் விலை இவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு பேசிக்கிறப்ப அது அம்மா பார்த்துப்பாங்க. பட் ப்ரோலாம் இங்கே தானே இருக்காரு, அவராக தான் பண்ணணும். அப்போ அதை பற்றி நாங்கள் பேசணும். அப்போயே நம்ம இதை ஒரு வீடியோவாக பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி ப்ரோ வந்து பர்ச்சேஸ் பண்ணுற இடக்கு இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து ஆயில் பார்க்க போகிறோம். எவ்வளோ ப்ரோ ஆயில் எடுங்க.
நம்ம ஊரில் சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கும், இங்கே வந்து கெனல் ஆயில் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
இது வந்து முந்நூற்றி அறுபது எண்ணெய், முந்நூற்றி அறுபத்தாறு எண்ணெய்.
ம் ஒரு லிட்டரா எவ்வளோ இது?
நம்ம ஊர் காசில் ஒரு இரநூறுவா வரும் ஒரு லிட்டர். ஒரு லிட்டர் இது நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ்.
ஒரு லிட்ரு எண்ணெய். நீங்கள் எவ்வளோ ப்ரோ வாங்குவீங்க? எண்ணெய் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
நான் ரெண்டு லிட்டரு தேவை ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களா? எங்கள் வீட்லேயே அவ்வளோ தான் ப்ரோ யூஸ் பண்ணுவோம்.
இல்லை ஃப்ரை போடுவோம்ல நிறைய
கைஸ், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவே ரெண்டு லிட்டர் எண்ணெய் மேலே யூஸ் பண்ண மாட்டேன். தலைவர் நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றான் போல்.
நிறைய டெய்லி சமைக்கிறோம்ல, ஸோ கண்டிப்பாக தேவை.
நிறைய ச ஆமாம், டெய்லி சமைக்கிறது டெய்லி ஃப்ரை தான்
டெய்லி ஃப்ரை இல்லை தேவைப்படும். ஓகே, ஸ்டாக்காக வச்சுப்போம் நம்ம.
தேவைப்படும். ரெண்டு லிட்டர் தேவையா ப்ரோக்கு. ஆ ஸோ நெக்ஸ்ட்டு ஆ
ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷுக்கு வருவோம். ஆக்சுவலாக இதெல்லாம் சீப்பு, இருக்கலே சீப்பான மீன்னா இதுதான். நூறு எண்ணுங்கெல்லாம் சீப், அவ்வளோ ஈஸியாக மீன் பார்க்க முடியாது.
ஆமாம்,
ஒரு மீன் நூறு எண்ணெய், அறுபது ரூபா. ஜப்பானில் வந்து வேறு எல்லா பொருளும் கொஞ்சம் காஸ்ட்லி மாதிரி இருக்கும், ஆனால் மீன் வந்து கொஞ்சம் கம்மி தான்.
மீன் கம்மி.
நாங்கள் வந்து லைஃப் இன் ஜப்பானில் ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டுக்கே போய் வீடியோ போட்டிருக்கோம்.
ஓகே.
அங்கே வந்து நம்ம ஊர் வஞ்சிரம் வந்து இங்கே வேற ஒரு பேரில் இருக்குது.
ம்
அது வந்து நம்ம ஊர் காசில் நாங்கள் அறநூறுவாக்கு வாங்கினோம் ஒரு கிலோ.
ஓ, ஒரு கிலோ.
ஸோ
கைஸ், இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா ஒரு மீன். ஸோ இது வந்து ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி வச்சுருக்காங்க. ப்ரோ எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக டக்கு டக்குன்னு சொல்லுங்க ப்ரோ.
இது வந்து ம் சால்மன்.
எவ்வளோ?
இது வந்து நூறு கிராம் வந்து ஒன் செவன்ட்டி.
ம் மீன்லாம் கம்மியாக தான் இருக்குது கைஸ்.
மீன் ஓரளவுக்கு.
மீன்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க.
இது ஒரு நாலு மீன் நானூறு எண்ணெய். இதுவும் அதே தான் சேம். அப்போ பார்த்தது நண்டு பாருங்க ப்ரோ, மூணு நண்டு அறுநூற்றி எண்பது எண்ணெய் தான். இது கம்மி தானே?
இது கம்மி தான் ப்ரோ.
பெரிய ப்ரான், டை டைகர் ப்ரான்.
கைஸ், இங்கே இருக்க அந்த டைகர் ப்ரான் ஒரு ப்ரான் நூறுரூபா.
மீன் மீன் முட்டை பாருங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
கைஸ், அந்த மீன் முட்டை நம்ம சூஷி வீடியோவில் சாப்பிட்ருப்பேனே, அது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எண்ணு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுரூவா வருது. மூணு கேரட்டு நூற்றி எழுபது எண்ணு.
ம் ஆமாம்.
ஆ முள்ளங்கி
முள்ளங்கி அரை முள்ளங்கி நூற்றி எட்டு. அப்போ இது வந்து இரநூறு எண்ணெய். ஒரு இது இரநூறு எண்ணெய்.
நூற்றி பத்து ரூபா ஒரு முள்ளங்கி.
ம்
முள்ளங்கி சாம்பாரே கிடையாது உங்களுக்கு இனிமேல். வெங்காயம் தான் மேட்ரு. எவ்வளோ பரபரப்பாக போச்சு தெரியுமா? அப்போ
இது ஆர்கானிக் வெங்காயம், அதனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். மூணு வெங்காயம் வந்து இரநூறு எண்ணெய்.
மூணு வெங்காயம் இரநூறுன்னா மூணு வெங்காயமே அப்போது நூற்றி பத்து ரூபா வருமா?
ம் வரும்.
ஏ அப்பா.
அப்புறம் மஷ்ரூமு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
கைஸ், இங்கே மஷ்ரூம்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எங்கள் வீட்டில் மஷ்ரூம் கிரேவி வைக்க சொன்னால் எங்கள் அம்மா வெறும் கிரேவி மட்டும் தான் வைப்பாங்க, மஷ்ரூமே கிடைக்காது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
இது ரெண்டு இரநூத்தி பதினாலு எண்ணெய்.
ம்
இது கொஞ்சம் ஓகேன்னு சொல்லலாம்ல நம்ம ஊரில் கம்பேர் பண்ணும்போது
ம் நம்ம ஊரில் மஷ்ரூம் காஸ்ட்லி ப்ரோ.
மஷ்ரூமு. இது வந்து ஸ்வீட் கார்ன்.
ம்
ஸ்வீட் கார்ன் வந்து ரெண்டு ரெண்டு வந்து முந்நூறு எண்ணெய்.
பா ரெண்டு முந்நூறு எண்ணு
இது இந்த அநியாயத்தை பாருங்க. இங்கே பாரு பீன்ஸு எவ்வளோ. இதெல்லாம் நம்ம ஊரில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தெரியுமா?
ப்ரோ. பத்து ரூபா பீன்ஸ் இது.
இது வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு எண்ணெய்.
கைஸ் வெறும் பத்து ரூபா பீன்ஸு, பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டேது, ஏழு ரூபா தான் கொடுப்பேன். ஏழு ரூபா பீன்ஸ் இங்கே கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ரூபா இந்த பீன்ஸு. அப்படி நீ பீன்ஸே சாப்பிட வேணாம், பிடிக்கும் ப்ரோ.
நாங்கள் இதை வச்சு தான் சாம்பார் பண்ணுவோம் ப்ரோ.
எது பீன்ஸை வச்சா?
பீன்ஸ் எல்லாம் போட்டுங்க பாருங்க.
ம் பாவக்காய் எவ்வளோ?
பாவக்காய் ஒரு பாவக்காய் வந்து இரநூத்தி பதின பதினாலு எண்ணெய், டூ ஃபோர்டீன் என்.
ஒரு பாவக்காய் இது ஒரு பதினஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம், டூ ஹண்ட்ரட்னா இது வந்து நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா இல்லை நூற்றி இருபது ரூபா.
நூற்றி பத்து ரூபா நம்ம ஊர் காசுக்கு. பாவக்காய் வந்து இரநூத்தி பதினாலு ரூபா. என்ன
இது பாருங்க, இது என்ன நம்ம ஊர் பேரை மறந்துச்சு எனக்கு.
மொச்சக்கொட்டை ப்ரோ,
ஆ இது இது எவ்வளோ தரலாம்?
இது பத்து ரூபா கூட இல்லை.
பத்து ரூபா.
ஆ பா காய்கறி தான் ப்ரோ அதிகமாக இருக்குது காசு.
பட்டு டூ செவன்ட்டி எண்ணெய். இது பாருங்க, பூண்டு அநியாயத்தை பார்த்தீங்களா? அங்கே பாருங்க,
பூண்டுன்னா மூணு பூண்டா?
மூணு பல்லு, நாலு பல்லு, இரநூத்தி பதினாலு.
நாலு பூண்டு, நாலு புல்லு பல்லு.
ஆக்சுவலாக பூண்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேயே விளைவிக்கிற பூண்டு பயங்கர காஸ்ட்லி. இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஒரு பூண்டே வந்து நூறு எண்ணெய் இரநூறு எண்ணுமாங்க. இது கீழே பாருங்க, சைனாலேருந்து வந்தது. இது
கைஸ் இது வந்து சைனா பூண்டு, இது ஜப்பான் பூண்டு. ஜப்பான் பூண்டு வந்து இரநூத்தி பதினாலு எண்ணெய், மூணு பல்லு அதுவும்.
மூணு பல்லு, நாலு பல்லு.
பட் இது வந்து சைனா பூண்டான், இது வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது. அப்பயும் அது அதிகம் தான் ப்ரோ.
நம்ம ஊரில் எவ்வளோ வரும் ஒரு பூண்டு?
பூண்டுலாம் காசு கம்மி ப்ரோ, இருபது ரூபா ப்ரோ.
காசு கம்மி, இருபது ரூபா. இது வந்து ஒன் ஃபார்ட்டி எண்ணெய்.
ஆ கைஸ் முக்கியமான ப்ராடக்ட் வந்திருக்கோம், பால். நம்ம டெய்லி ஆறு வாட்டி டீ குடிப்போம். இங்கே எவ்வளோ ப்ரோ பால் சொல்லுங்க ப்ரோ.
பால் அதாவது இங்கே இப்போ நம்ம ஊரில் நான் ஆவின்னு ஹெரிட்டேஜு அந்த ஆரோக்கியம் அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
சில பல பிராண்ட், இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்கும்.
ம்
ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு ரேட்டு வரும் நமக்கு.
ஓகே
ஸ்டார்டிங் வந்து ஒரு நூற்றி ஐம்பது எண்ணிலேருந்து இரநூத்தம்பது எண் வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இது மெய்ஜிங்கிறது ரொம்ப ஃபேமஸான பிராண்டு. இது ரொம்ப ஃபேமஸான பிராண்டு.
ம்
நைன் ஹண்ட்ரட் எம் எம்எல் வந்து இரநூத்தி எண்பது எண்ணெய்,
நைன் ஹண்ட்ரட் எம்எல் இரநூத்தி எண்பது.
இரநூத்தி எண்பது எண்ணெய் இந்த பால்.
நீங்கள் எப்பயுமே இந்த பால் தான் வாங்குவீங்களா?
அப்புறம் இன்னொரு நான் வாங்குறது இந்த கடையில் இல்லை, இன்னும் வேறு கடையில் இருக்குது.
ஓகே. இந்த பால் எவ்வளோ?
இது டூ நைன்ட்டி எண்ணெய். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்க.
எத்தனை?
ஒரு லிட்ரு
ஒரு லிட்ரு இரநூத்தி
தொ இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறு எண் பக்கம், கிட்டத்தட்ட இரநூறுவா, இரநூறுவா நம்ம நம்ம ஊர் காசில் இரநூறுவா பக்கம் வரும்.
அப்போ எவ்வளோ வரும்? வா நூற்றம்பது ரூபா பால், இரநூறுவா பால் ஒரு லிட்ரு பால். வா
இது வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதாவது hundred percent natural பால் யூஸ் பண்ணது ரொம்ப திக்காக இருக்கும்.
ஆ dairy natural. Okay okay guys பால்லே எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ பாலே வந்து இவ்வளோ வச்சுருக்காங்க அவங்க.
ரொம்ப இருக்கலே கம்மியான ரேட் பால்னா இருங்க பார்ப்போம். ஆ நூற்றி அறுபதுக்கும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாலும் நூற்றி அறுபது எண் தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கும், நிறைய தண்ணி ஆட் பண்ணியிருப்பாங்க.
கம்மியாக இருக்கும்.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஆர்பி மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் ஒன்று இருக்கும்.
கேட்காதீங்க.
ஒரு பொருள் வந்து எல்லா எந்த கடை போனாலும் இந்த ரேட்டில் தான் விற்கணும்னு இருக்கும். ஆனால் ஜப்பானில் அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிராண்டு பாலே வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இதே பிராண்டு பால் இங்கே வந்து டூ செவன்ட்டி என் போட்டிருக்கான். இன்னொரு கடைக்கு போனீங்கன்னா டூ டென் எண்ணுக்கு இருக்கும்.
ம்
ஸோ கடைக்கு பொறுத்து உங்களுக்கு வந்து பொருளோட ரேட்டை அவங்க மாற்றிக்கலாம்.
மாறும். ஓகே கைஸ் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ இங்கே நம்ம ஆரோக்கியா வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம பிரபாகர் போய் வாங்கினாலும் அது ஆரோக்கியா இருபத்தி ஆறு ரூபா இருபத்தெட்டு ரூபா தான். நான் வாங்குறப்ப இப்போ முப்பது எவ்வளோன்னு தெரியல எனக்கு பால் பாக்கெட்டோட விலை. அதே இன்னொரு ஒரு கடையில் போய் வாங்கினாலும் அந்த பால் பாக்கெட்டு அதே காசு தான். ஆனால் இங்கே அப்படி கிடையாதான். ஒரு ஒரு கடைக்குமே ஒரே பிராண்டாக இருந்தாலும் ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எவ்வளோ ப்ரோ பால் வாங்குவீங்க ஒரு நாளைக்கு? ஒரு பாக்கெட் பால் வாங்கினா எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுவீங்க?
நான் நான் இரநூ இரநூத்தி ஐம்பது எண்ணெய் ஆகும் ஒரு லிட்டர்.
எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுவீங்க?
ஒரு மூணு நாள் யூஸ் பண்ணுவேன்.
பால் பாக்கெட் ஒன் லிட்டர் வாங்கி மூணு நாள் யூஸ் பண்ணுறாரு. சூப்பர் ப்ரோ. இரநூத்தம்பது என்ன இதுக்கு?
ஆமாம்.
ஆ
அப்புறம் காஃபி கூட நமக்கு இந்த மாதிரி ஒன் லிட்டரில் கிடைக்கும்.
ம் காஃபி.
ஜஸ்ட்டு சூடு பண்ணிக்கலாம். ஐஸ் காஃபி, அப்புறம் நார்மல் காஃபி.
ம் ம்
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஐஸ் காஃபி தான். பட் சூடு பண்ணாலும் இந்த மாதிரி தான் வரும்.
ம் கைஸ் நெக்ஸ்ட்டு வந்து கேர்டு எவ்வளோ ப்ரோ?
ஓகே,
கேர்டு
இங்கே கேர்டு கிடையாது, யோகர்ட்டு தான் இருக்குது. இந்த யோகர்ட் வந்து முந்நூறு எண்ணெய்.
ம் முந்நூறு எண்ணு கைஸ். வெறும் தயிர் வந்து முந்நூறு எண்ணு, நூற்றி எழுபது ரூபா வரும்.
அதே மாதிரி ஃப்ளேவர்டு யோகர்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இங்கே ஆலுவேரா ஃப்ளேவர்டு இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, எல்லா ஃப்ளேவர்டு யோகர்ட் இருக்குது இந்த ஜப்பானில்.
ம் காஞ்சி போன பூண்டு
ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு ரூபா.
பா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு.
இவருக்கு எல்லாம் காஞ்சி போயிருக்கு, கறி இருக்கு பாருங்க.
ஆ இதெல்லாம் லோக்கலில் கிடைக்காதா ப்ரோ?
ஜப்பான் பூண்டாமா இது.
இப்போ நம்மளாம் வீட்டுக்கிட்ட மளிகை குட்டி குட்டி கடையில் போய் வாங்குவோம்ல,
அப்படி கடை அங்கேயும் இருக்கும், அதே இங்கேயும் இதே மாதிரி தான். ஜப்பான் ஜப்பான் பூண்டுனா இந்த வேலை தான்.
அதே காசு தான், கம்மி பண்ண மாட்டாங்க.
சைனா பூண்டுனா தான் கம்மிங்க.
ஆமாம் சரிதான்.
லேடிஸ் ஃபிங்கர் கூறுன்னு சொல்லலாமா இது?
ஆ ஆ இருபது ரூபா.
நூற்றி நாற்பது எண்ணெய்.
உங்களுக்கு எவ்வளோ ப்ரோ ஆகும் பர்ச்சேஸு ஒரு மாதத்துக்கு?
அதாவது ஒரு மாதம் வந்து மளிகை சாமான் மட்டும் ஒரு முப்பதாயிரம் எண்ணெய் ஆகும் எனக்கு மினிமம், மேலே ஆகும்.
முப்பதாயிரம் என்ன பதினேழாயிரம் ரூபா ஆகும்.
ஆமாம், நான் ஏன்னா மூணு வேளையும் நான் வந்து சமைச்சு தான் சாப்பிடுவேன்.
ம்
ஃப்ரைடே மட்டும் வெளியே போவேன். ஏன்னா நம்மளால் டெய்லி எல்லாம் ஜாப்பனீஸ் ஃபுட்லாம் சாப்பிட முடியாது.
ம்
ஸோ இப்போ இது வச்சுட்டு நான் ஒரு ஒரு குழம்பு பண்ணணும்னு வச்சுக்கிங்களேன். என் ஒரு ஆளுக்கு வந்து இவ்வளோண்டு வெண்டைக்காய் வச்சு ஒரு வெண்டைக்காய் புளி குழம்பு பண்ணலாம்.
ம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணி சாப்பிடுவீங்க.
அந்த மாதிரி.
இந்த ஒரு வெண்டைக்காய் கிட்டத்தட்ட ஏழு எண்பது ரூபா.
ஆமாம், இது இது வச்சு இஞ்சி சும்மா ஒரு ரெண்டு ஸ்லைஸு.
ரெண்டு இன்ச்சு. ஆ
இது வந்து ஒன் சிக்ஸ்டி எண்ணெய், நூறுரூவா,
ஒன் சிக்ஸ்டி என்ன கைஸ் இது? கைஸ் இது ஒரு தக்காளி நூறு எண்ணெய், கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அவங்ககிட்ட வரும் ஒரு தக்காளி.
நூற்றாறு எண்ணெய்.
நீங்கள் தக்காளி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு பெருமையாக இருக்குது ப்ரோ.
லெமன் ரெண்டு லெமன் வந்து இரநூத்தி பதினஞ்சு எண்ணெய்.
ரெண்டு லெமனு இரநூத்தி பதினஞ்சு எண்ணெய் பா.
ம் தக்காளி நிறைய டைப் பார்த்துருப்பீங்களே, அங்கே ஒரு ரேட் இருக்கும், இங்கே ஒரு ரேட் இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லாமே அந்த மேக்கு தான்.
மேக்கு
எங்கே விளைய வைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் நமக்கு.
ஓகே. விலைவாசி அப்போ அதிகம் தான் என்ன ப்ரோ?
ஆமாம், எல்லாமே அதிகம் இங்கே.
எல்லாமே அதிகம்.
மூணு குக்கும்பர் வந்து
இரநூத்தி நாற்பத்தி ஏழு எண்ணு. கைஸ் நாலு பழமா அஞ்சு பழமா ப்ரோ?
நாலு.
கைஸ் நாலு பழம் நானூற்றி முப்பது எண்ணு.
கீரை ஒரு கட்டு எவ்வளோ ப்ரோ நம்ம ஊரில்?
கீரை ஒரு கட்டு நாற்பது ரூபா.
இங்கே வந்து இரநூறு. இந்த ஒரு கட்டு வந்து இரநூறு எண்ணெய் கீரை.
இரநூறு எண்ணு ஒரு கட்டு கீரை.
நம்ம ஊரில் வந்து நமக்கு பாலக்கீரை, அந்த கீரை இந்த கீரைன்னு இருக்கும்.
இருபது ரூபா. ஆமாம் ஒரே ஒரு கீரை தான்.
இங்கே வந்து ஒரே ஒரு டைப் ஆஃப் கீரை தான். கீரை அப்படின்னா இரநூறு எண்ணெய்.
கீரை எனக்கு கொத்தமல்லி எவ்வளோன்னு பார்க்க தான் கைஸ் நான் ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புதினா தானே?
அதாவது புதினா புதினா வந்து எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
புதினா எவ்வளோ? புதினா எதுனா பத்து ரூபா.
நூ நூறு எண்ணெய்.
அப்பா அறுபது ரூபா.
இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. கடைக்கெலாம் கடைக்கெலாம் போனால் இந்த குவான்டிட்டி வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க நம்ம ஊரில்.
ஆமாம் இதெல்லாம் கொஞ்சோண்டு ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க கைஸ். ஆக்சுவலாக இதுதான் கொத்தமல்லி சரிங்களா?
ப பக்குச்சின்னு போட்டிருக்கீங்க ஜாப்பனீஸில், Out of stock.
பக்குச்சி அப்படின்னா கொத்தமல்லி. Out of stock
ஆனால் அதோட rate பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு எண்ணெய். ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவும்
இரநூத்தி பதினாலு எண்ணு. ஒரு ஒரு கட்டு கொத்தமல்லி நூற்றி இருபது ரூபா முப்பது ரூபா நூற்றி முப்பது ரூபா வரும். நான் எல்லா ப்ரைஸையுமே இந்தியன் ப்ரைஸை கன்வெர்ட் பண்ணி போடுறேன், நீங்களே பாருங்கள் விலைவாசியை.
பாருங்க, அப்படியே அப்படியே பொம்மை மாதிரி இருக்கா, அப்படியே செம்மையாக இருக்கா.
ம் ஆனால் இந்த இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம் நம்ம ஊரில்.
குடமிளகா ஒன் செவன்
குடமிளகா நம்மள பச்சை கலர் மட்டும் தான் இருக்குது நம்ம ஊரில்.
ஒன் செவன்ட்டி எண்ணெய் என்ன ரெண்டு
கைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இரநூறு எண்ணெய்.
அங்கே பார்த்துருப்போம் ஆர்கானிக்குன்ட்டு.
ஆ ம் ரெண்டு இரநூறு எண்ணெய்.
ஆர்கானிக்கெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது நார்மலு ரெண்டு வந்து இரநூறு எண்ணெய்.
கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் தான் இங்கே இருக்கிறதுலே காசு கம்மி அப்படின்னு சொல்கிறாரு ப்ரோ. வெறும் இருபத்தஞ்சி எண்ணெய் பதினெண்டு ரூபா வாங்கினோமா போட்டு வேக வச்சு சாப்பிட்டு போயினே இருக்கானுங்க. நூடுல்ஸ்லேயே நிறைய வகைகள் வந்து வச்சுருக்காங்க இங்கே.
இதெல்லாம் பாருங்கள், போர்க் அப்படியே இது அப்படியே சுடு தண்ணியில் எடுத்து போட்டு எடுத்து போட்டு சாப்பிடலாம்.
ஃபோர்க்கு. ம் கைஸ் இப்போ உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா மூணு உருளைக்கிழங்கு நூற்றி ஆறு எண்ணெய். கைஸ் ஒரு கேபேஜ் வந்து இங்கே நூற்றம்பது எண்ணெய் கைஸ். இங்கே ப்ரோ இங்கே பருப்பே கிடையாதா?
அரிசி செக்ஷன் பருப்பெல்லாம் கிடையாது இங்கே. அது இந்தியன் ஸ்டோர்ஸ்ன்னு இருக்கும், அங்கே தான் வாங்க முடியும்.
ஆ ஓகே, பருப்பு இல்லை, அரிசி மட்டும்தான்.
ஜப்பான் நார்மல் கடையில் பருப்பெல்லாம் கிடையாது. பருப்பே வேகாது. அரிசி
ஒரு பத்து கிலோ அரிசி எவ்வளோ?
பத்து கிலோ அரிசி வந்து நாலாயிரம்
பத்து கிலோ அரிசி நாலாயிரம் எண்ணெய்.
நாலாயிரம். பொதுவாக நம்ம குப்பையை போடும்போது நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் போடுவோம். பட் ஜப்பானில் அப்படியெல்லாம் போடக்கூடாது. ஒவ்வொரு சிட்டிக்கும் ஒவ்வொரு கலர் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து அமகாசாக்கி சிட்டி, அதுக்கு வந்து க்ரீன் கலர் கவரு.
ம்
இதில் வந்து இப்போ இந்த சிட்டியில் இருக்கோம் அப்படின்ட்டு எழுதியிருப்பாங்க. இந்த கவர் வந்து இந்த கவரில் தான் நம்ம வந்து குப்பையை போட்டு பேர்னபிள் வேஸ்ட்டை போடணும். இது வந்து தனியாக வாங்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கவர் வந்து நானூறு எண்ணெய்.
பா இதுக்குன்னே தனியாக காசு கொடுத்து வாங்கணுமா?
ஆமாம், குப்பை போடுறது கூட நம்ம வந்து அந்த கவருக்கு காசு போட்டு தான் வாங்கணும் நம்ம.
சரியா போச்சு. கைஸ் ப்ரோ வந்து எனக்கு இங்கே மூணு தடவை நாலு தடவை காஃபி போட்டு கொடுத்தாரு. ரொம்ப சூப்பராக போட்டு கொடுக்குறீங்க ப்ரோ காஃபி. நீங்கள் எந்த பவுடர் யூஸ் பண்ணுறீங்க?
நம்ம ஊர் சன்ரைஸ் வந்து இங்கே நெஸ்கேஃபே அப்படின்னு இருக்கும்.
ஓகே,
நான் இந்த காஃபி தான் யூஸ் பண்ணுவேன். பார்த்தீங்களா, கொஞ்சம் நம்ம ஊரில் ஃபுல் பவுட்ரியாக இருக்கும், இங்கே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பாதி இதாக இருக்கும்.
ம் நல்ல உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் போடுற காஃபி நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றி ப்ரோ.
எவ்வளோ இது இந்த காஃபி தூள்?
இது வந்து என்ன, நான் ஒரு பாக்ஸ் வாங்குவேன்.
நீங்கள் எவ்வளோக்கு வாங்குவீங்க?
இது இது ரொம்ப நாள் வரும், மூணு மாதம் மேலே வரும்.
எவ்வளோ? ஒரு எட்நூற்றி அறுபது எண்ணெய், ஐநூறுரூவா, நானூற்றம்பது ரூபா ஒர்த்து.
எட்நூற்றி அறுபது ஐநூறுரூவா ஐநூறுரூவா. ஆ, இது ஒர்த்து, ரொம்ப நாள் வரும்.
எவ்வளோ நாள் வரும்? நீங்கள் ஒரு காஃபி ரெண்டு மாதம் மேலேயே வரும்.
ஒரு மாதம் மேலே, ரெண்டு ரெண்டு மாதம் மேலே வரும்.
ஓ, முக்கியமான மேட்ரு முட்டை எவ்வளோ ப்ரோ இங்கே?
பத்து முட்டை வந்து முந்நூற்றம்பத்தஞ்சுன்னு முந்நூற்றம்பத்தஞ்சுன்னு
பத்து முட்டை முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எண்ணு பத்து முட்டை. இதுனா நாட்டுக்கோழி முட்டையா?
ப்ரௌன் முட்டை அப்படி தான் சொல்லலாம். ஒரே ரேட்டு தான் ப்ரோ.
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
இதுவும் அதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
கைஸ் இது நம்மளே போயிட்டு நம்மளே என்னென்ன ப்ராடக்ட்லாம் வேணுமோ எடுத்துகிட்டு அதை வந்து நம்மளே செல்ஃபாக பில் பே பண்ணிட்டு கிளம்பணும். ஸோ கைஸ் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ப்ரைஸ்லாம் பார்த்துட்டு ஒரே கூத்தாக இருந்தது. ப்ரோ சொல்லுங்கள், நீங்கள் எப்படி ஜப்பான் வந்தீங்க ஃபஸ்ட்டு?
நான் ஆக்சுவலாக இந்தியாவிலே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஐடியில் ஒர்க், இன்ஃபோசிஸில், அப்புறம் டெலைட்டில் ரெண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜப்பானில் இப்படி ஜாப்பனீஸ் படித்தா நிறைய ஓப்பனிங் இருக்குன்னு தெரிஞ்ச வந்தது.
ம்
டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ஜாப்பனீஸ் படிக்க ஆரம்பித்தேன். ஜனவரியில் படிக்க ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டு லெவல் முடித்தேன் ஒரு ஆறு மாதத்தில். முடித்த உடனே எனக்கு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியில் வேலை கிடச்சிது. அவங்களே எனக்கு வந்து ஜாப்பனீஸில் இன்டர்வியூ வச்சு, ஆல்ரெடி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால இன்டர்வியூலாம் கிளியர் பண்ணிவிட்டு அவங்களே எனக்கு ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு இங்கே கூட கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ம் சூப்பர்.
ஸோ அங்கேருந்து வாழ்க்கையே டேர்ன் ஓவர் ஆச்சு.
டேர்னர் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷம் ஆச்சு ஜப்பான் வந்து.
ஸோ இங்கே வேலை கிடைக்கும் ஜாப்பனீஸ் படித்தான்னு தெரிஞ்சு அது ஜாப்பனீஸ் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இங்கே வந்தோடனே உங்களுக்கு என்ன, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க, எப்படி தனியாக இருந்தீங்க?
இங்கே ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ரொம்ப தனியாக தான் இருந்தேன். எல்லாம் ஏன்னா எல்லாருக்குமே தனித்தனி ரூம் தான் இருக்கும்.
ம் ம்
கம்பெனியே அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே.
அப்போ வந்து ஷேர் ஹவுஸ் மாதிரி தான்.
ம்
கிச்சனு அப்புறம் பாத்ரூம்லாம் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுவோம்.
ஷேர் பண்ணி ஆ
நம்மளோட லிவிங் ரூம் மட்டும் தனியாக இருக்கும்.
ம்
அப்போ ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, நம்மளே எல்லாமே பண்ணணும்.
ம் கண்டிப்பாக.
வெளியெல்லாம் விலைவாசி பார்த்தீங்களே, இப்போ இருக்க ஸ்டேஜில் எனக்கு தெரியும் இது ஒரு பொருள் வந்து ஓவர் ப்ரைஸ்டாக கரெக்ட் ப்ரைஸா அப்படின்னு.
ம்
பட் வந்த புதுசில் நீ இப்போ நீங்கள் எப்படி ஷாக் ஆனீங்க, மக்கள் எப்படி ஷாக் ஷாக் ஆனாங்களோ அதே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு ஒவ்வொரு ரேட் பார்க்கும்போது.
ம் ம்
பட் இதுதான் இங்கே வாழ்க்கையை ஓட்டணும்னா இப்படி தான் இருக்கணும். இங்கே காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து இந்தியாவோட பத்து மடங்கு அதிகம்.
ஓகே. ஸோ எப்போ சமைக்க ஆரம்பிச்சிங்க ப்ரோ? நீங்களே சமைச்சு சாப்பிடணுன்ற கட்டாயம் எப்போ வந்தது?
ம் ஆமாம், இங்கே வந்த உடனே வந்துருச்சு. பட் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை தோசை எனக்கு ரொம்ப பிடிக்கும், தோசை இட்லி எல்லாம்.
ம் ம்
ஃபஸ்ட் டைம் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் தோசை சாப்பிட்டேன். அங்கே வந்து ஆயிரத்தி முந்நூறுன்னு ஒரு தோசை, மசால் தோசை.
ஓகே. ம்
ஒரு ரெண்டு இட்லி வந்து அறநூறுன்னு சொன்னாங்க.
பா முந்நூறுரூவா அறநூறுவா தோசை.
அறநூறு அறநூறுன்னு.
ஆ
ஆமாம். ஸோ அதுக்கப்புறம் தான் சரி இதெல்லாம் நம்ம வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு நானே எல்லாமே சமைக்க ஆரம்பித்தோம். அப்போ தான் வந்து உளுந்தெல்லாம் வாங்கி மிக்சி மிக்சியில் தான் அடிப்போம், கிரைண்டர்லாம் கிடையாது இங்கே. ஜூஸ் மிக்சர் தான் இருக்குது. அதுலேயே நாங்கள் மாவாட்டி புளிக்க வச்சு ஏதாவது ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணிடுவோம். இது போல் மூணு வேளையும் சமைச்சு சாப்பிட்றோம்.
ஓகே.
ம்
ஸோ இப்போ இங்கே யாருக்காவது நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஜப்பானில் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
ம் ஃபஸ்ட்டு வந்து கண்ணு மூட்டு சொல்லுவேன், ஜாப்பனீஸ் படிக்கணும். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது.
இங்கே யாருக்குமே இங்கிலீஷ் தெரில.
இங்கிலீஷ் தெரியாது. ஈவன் தோ இங்கிலீஷ் அங்கங்கே இருந்தாலுமே சும்மா பேருக்கு தான். பட் இங்கே பிஸ்னஸ் லாங்குவேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் தான் எல்லா இடத்துலையும்.
ம் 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 ஜாப்பனீஸ் படிக்கணும்.
ஸோ ஜாப்பனீஸ் படிக்கணும். ஒரு ஒருத்தவங்க இன்ஜினியர் ஐடியில் இருக்காங்க இருந்தாங்கன்னா அவங்க ஜப்பான் வரதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம்.
ஓ ஸோ கைஸ் கேட்டுக்கோங்க, ஐடியில் இருந்தீங்கன்னா ஜப்பான் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம்.
ம் அதுவும் டெவலப்மெண்ட் ஐடியில் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் சப்போர்ட்டு அங்கே நிறையா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
கோர் டெவலப்மெண்ட்னா ஜாப்பனீஸ் இருந்தால் உண்மையிலேயே ரொம்ப ஈஸியாக ஜப்பான் வரலாம்.
ஓகே.
ஒரு ஒன் இயர் அவங்க வந்து ஜாப்பனீஸ் படிக்கணும் ப்ரோ.
ம்
ஜாப்பனீஸில் வந்து அஞ்சு லெவல் இருக்குது.
ம்
என் ஃபைவ்னா இருக்கிறதுலே கம்மியான லெவல் பேசிக் ஜாப்பனீஸு. என் ஒன்னா அட்வான்ஸ் ஜாப்பனீஸ் நேட்டிவ் மாதிரி.
ம்
ஸோ ஒரு ரெண்டு லெவல்லேருந்து மூணு மினிமம் மூணு லெவல் என் த்ரீ லெவல்னு சொல்லுவாங்க, இன்டர்மீடியட் லெவலு.
ஸோ ஜாப்பனீஸ் படித்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு ஒன் இயர் படித்து ஒரு ரெண்டு மூணு மூணு லெவல் எக்ஸாம் கிளியர் பண்ணணும்.
ஒன் இயர் படித்து. ஓகே.
கிளியர் பண்ணிட்டு ஒரு பேசுகிற அளவுக்கு ஜாப்பனீஸ் தெரிஞ்சால் அவங்களால இன்டர்வியூ கிளியர் பண்ண முடியும், அவங்க ரெசியூமே அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் ஜாப்பனீஸில் அப்படின்னா அவங்களால கண்டிப்பாக ஜப்பானில் வேலை கிடைக்கும்.
ம் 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 ஓகே. ஸோ அதை தாண்டி என்னென்ன வேலை இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
அதை தாண்டி வந்து இப்போ சில பேர் வந்து இப்போ காலேஜ் முடிப்பாங்க. காலேஜ் முடித்தோடனே ஹையர் ஸ்டடீஸ்க்காக நிறைய கண்ட்ரிஸ் போவாங்க.
ம்
ஜெர்மனு, யூஎஸ் எல்லாம் போவாங்க. அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் செலவு. பட் அவங்க வந்து ஜாப்பனீஸ் படிக்கிறதுக்காக ஜப்பான் வரலாம்.
ம்
அது ஹையர் ஸ்டடீஸ் மாதிரி தான்.
ஓகே.
இப்போ நீங்கள் அன்றைக்கி நம்ம
ஸோ அது ஆமாம், நான் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் செவன் லெவன் போயிருந்தோம். அங்கே ஒரு இந்தியன் ஃபேஸ்க்கு வச்ச ஒருத்தர் இருந்தார். ப்ரோ கூட ஃபஸ்ட் இந்தியன்னாரு. அப்புறம் வந்து அவர் பேட்ச் பார்த்துட்டு ப்ரோ பங்களாதேஷ்லேருந்து வந்திருக்காரு போல் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் வயசு கண்டிப்பாக முப்பத்தஞ்சு மேலே தான் இருக்கும். இவரெலாம் எப்படி ப்ரோ இங்கே வந்து படிப்பாருன்னு கேட்டால், ப்ரோ ஜப்பனீஸ் படிக்கிறதுக்காக இங்கே வந்து படிக்கலாமா, எந்த க்ரைட்டீரியாவும் கிடையாதான்.
எந்த எந்த க்ரைட்டீரியா கிடையாது.
ஸோ அதை கேட்குறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இங்கே வேலை கிடைக்குமா ப்ரோ?
ஆக்சுவலாக எப்படின்னா இப்போ இந்தியாவிலே வந்து ஒருத்தவங்க ஜாப்பனீஸ் படித்து ஜாப் ஜாப்பனீஸ் கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுறது வந்து சான்சஸ் ரொம்ப கம்மி கிடைக்கும்.
ம் ம்
பட் எல்லாராலையும் பண்ண முடியுமானா அது கஷ்டம்தான்.
ம்
பட் எல்லாராலையும் என்ன பண்ண முடியும்னா ஜாப்பனீஸ் படிக்கிறதுக்காக ஜப்பான் வரலாம்.
ஓகே,
அப்படி வந்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு ஒன் ஒன் இயர்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து ஜாப்பனீஸ் படிக்கணும். படித்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு இங்கே வீசா வந்து ஸ்டூடெண்ட் வீசா இருக்கும். அதுலேருந்து நம்ம ஒர்க் வீசா கண்டிப்பாக நம்மளால் தேட முடியும் ப்ரோ.
தேட முடியும். Okay bro.
Student visa. ம்
கைஸ் கேட்டுக்கோங்க, ஜப்பானில் நல்ல சேலரி கிடைக்குதுல்ல ப்ரோ? உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்ல தேவையில்ல, ஆனால் ஆ ம்
நல்ல சேலரி. ஆ நான் சிம்பிளாக சொல்கிறேனே, இப்போது நீ நம்மளாம் யோசிப்போம், இங்கே எல்லா பொருளும் வந்து பத்து மடங்கு இருக்குன்னா ஆப்வியஸ்லி சேலரி பத்து மடங்கு இல்லைனாலும் ஒரு அஞ்சு மடங்காக சேலரி அதிகமாக இருக்கும்.
இவ்வளோ காசு இருக்குது. ஆமாம், ஆ கேட்டுக்கோங்க, இங்கே வெங்காயம் முந்நூறுரூவா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி சேலரியும் கொடுக்குறாங்க.
இதுதான் முக்கியம். ஆமாம்
ஸோ அதனால் இது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடுது.
ஆமாம்
ஸோ நீங்களும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்க, நம்ம லைஃப்பில் இன்னொரு ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜப்பானை சூஸ் பண்ணலாம். என்ன ப்ரோ?
ம் ஆமாம். ஜப்பானில் வந்து ஜாப்பனீஸ் ஸ்கூலில் வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய காண்டாக்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
நான் பிரபு போரோட்டி காண்டாக்ட் தரேன், நீங்கள் அவங்ககிட்ட கூட டைரெக்டாக கூட பேசிக்கலாம்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
அவங்களே வந்து உங்களுக்கு எப்படி எந்த ஸ்கூலில் எப்படி பண்ண எவ்வளோ ஃபீஸு எல்லாமே அப்ஃப்ரண்ட்டாக சொல்லுவாங்க.
ம் ஸோ நார்மலாக கேட்குறேன் ப்ரோ, இப்போ எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க நார்மலாக ஒரு ஐடி கை வரான், நல்ல ஜாப்பனீஸ் தெரிஞ்சுட்டு வரான்னா எவ்வளோ
அதை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ம் ஆ ஓகே. ஐடி சேலரினா மினிமம் ஒரு ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் என்ன ஒரு மாதத்துக்கு எதிர்பார்க்கலாம்.
என்ன? ம் ஓகே. ஸோ கைஸ் கேட்டிருப்பீங்க, நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது லைஃப்பில் அப்கிரேட் ஆகணும், வேறு ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு கேட் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். So hope you guys enjoy the video. And bro, thanks for bro host பண்ணுறதுக்கு ரொம்ப thanks bro.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது.
Thanks for your தக்காளி சட்னி. அண்ட் இவ்வளோ விலை விற்றோம் அந்த தக்காளி சட்னி எனக்காக பண்ணி கொடுத்தாரு. உளுந்தையும் அரிசியும் போட்டு மிக்சிலேயே அரைச்சி எனக்கு தோசை பண்ணி கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ஹாப்பி ப்ரோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மூலமாக ஐ மீன் ஜப்பான் பற்றி இன்னும் மக்கள் நிறைய தெரிஞ்சிருக்குன்னு நம்புகிறோம்.
ம்
எனக்கும் சந்தோஷம் தான் ப்ரோ நீங்கள் ஜப்பான் வந்தது.
hope you guys enjoyed the video. See you in another great video. Thanks for watching. Tata, bye.